பிரம்மாண்ட இயக்குனர் shankar இப்போ அவருடைய indian 2 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய சர்ச்சைகளை சந்தித்துள்ளது. இப்போ பாருங்க, நம்ம shankar அவர்கள் தொடர்ந்து பல யூடியூப் சேனல்களில் வந்து தன்னுடைய பேட்டியை கொடுத்து வருகிறார். அதில் பல விஷயங்களை மனம் திறந்து சொல்லியிருக்கார். உங்க மகள் அதிதி சங்கரோட வளர்ச்சியை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு, அதற்கு shankar அவர்கள் ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிதி சங்கரோட முதல் படம் விருமன் ஓகே, எல்லோருக்கும் பிடிச்சிருந்துச்சு. அவருடைய அடுத்த படமான மாவீரன் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டான கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. ஸோ படங்களில் நடிக்கிறதெல்லாம் அவங்க ஓகே தான். ஆனால் இந்த பொது மேடைகளில் இன்டர்வியூகளில் அவங்க பண்ணுற சேட்டை ரொம்ப கொடுமையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அபத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஒரு பக்கம் கமெண்டில் வந்து அள்ளி தெளித்தாங்க. குறிப்பாக பிரம்மாண்ட இயக்குனர் shankar அவர்களே, உங்கள் மகளை நீங்களே ஹீரோயினாக வச்சு படம் எடுக்க மாட்டீங்க, ஏன் எங்கள் தலையில் கட்டுறீங்க அப்படின்லாம் பயங்கரமாக வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதிதியோட வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கும்போது shankar ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொல்லும் போது மீண்டும் வந்து அவங்கள பற்றி இந்த ட்ரோல் மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ பெரிய ஆளுங்கள் எல்லாருமே ட்ரோலுக்கு வந்து ஆட்பட்டு தான் இருக்காங்க. ஸோ அதிதி சங்கரும் விதிவிலக்கு இல்லை அப்படின்னு shankar சொல்லியிருந்தாரு. அப்போது அதிதி சங்கரை ஒரு ஹீரோயினை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதுக்கு நிச்சயமாக நான் வந்து அப்படி ஒரு மைண்ட் செட் இருக்குது. அவங்களோட வந்து நான் வந்து என்னதான் ஒரு அப்பா மகளாக இருந்தாலும் ஒரு டைரக்டர் கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அவங்க ஒரு நல்ல திறமையான நடிகை அப்படிங்கிறத என்னால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. கண்டிப்பாக என்னுடைய படத்தில் அவங்க நடிப்பாங்க அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நடிப்பாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நிச்சயமாக நடிப்பாங்க. அவங்களுக்குன்னே ஒரு கேரக்டரை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அது வந்து இப்போவே சொன்னால் அந்த சர்ப்ரைஸ் சஸ்பென்ஸ் உடஞ்சிடும். கரெக்டாக நேரம் வரும்போது அது என்ன ப்ராஜெக்ட், என்ன கதாபாத்திரம் அப்படிங்கிறத நான் ஷியூராக சொல்லுவேன்னு shankar சொல்லிக்காரு. ஸோ shankar இயக்கத்தில் aditi shankar விரைவில் ஒரு படத்தில் நடிக்க போகிறார் அப்படிங்கிறத சங்கரே சொல்லிட்டாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த அப்டேட் எப்போ வரப்போகுது அப்படின்னு.